GOAL ACHIEVER சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 10 பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓன் அனாலிஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். சரி, நம்ம first Nifty and bank Nifty analysis பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரெக்ட் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நிஃப்டி, அதாவது நேத்தோட கரெக்ஷன்லேருந்து இன்றைக்கி ஒரு 3% அப்சைடில் போயிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாரி 4.53% இல்லை 3.36% மேலே போயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட டார்கெட்னு பார்த்தோம்னா நம்ம போட்டிருக்கிற அந்த ட்ரெண்ட் லைன் தான். ஸோ ட்ரெண்ட் லைனோட டார்கெட் 23,179. சரி, நெக்ஸ்ட்டு நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்துருவோம். ஸோ பேங்க் நிஃப்டி இன்றைக்கி மட்டும் ஒரு 4.53% அப்சைடில் போயிருக்கு. ஸோ அப்படியே போனாலும் ஸோ அதோட இந்த 49,442 அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல மூவ் இருக்கும். அது வரைக்கும் அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொசிஷன் போகிறவங்க போய்க்கிடலாம். ஸோ டார்கெட் பார்த்தோம்னா நம்ம அந்த அதோட பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை தான். சரி, இப்போ நம்ம அந்த 10 பிரேக் அவுட் ஸ்டாக்ஸையும் பார்க்கலாம். சரி, first stock IDFC first bank. IDFC first பேங்க்கோட entry கரெக்டாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் 79 ரூபா, செகண்ட் டார்கெட் 81. ஸோ எஸ்எல்னு பார்த்தோம்னா நம்ம 70 ரூபா எஸ்எல் வச்சுக்கிறலாம். ஸோ ஒரு நல்ல கரெக்ஷன் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு 6% மேலே போயிருக்கு. இதை நம்ம இந்த இடத்துல பை பண்ணுறது ஒரு ஷார்ட் டேர்முக்கும் நம்ம பை பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக்ஸ். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்ப்போம். So next stock ITC. So ITC கரெக்டாக நேற்று ஒரு நல்ல ஒரு லோ ப்ரைஸில் கிடச்சிச்சு. இந்த இடத்துல நம்ம அக்குமுலேட் பண்ணியிருந்தா ஒரு நல்ல பையிங் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட இப்போது 403 சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் இப்போ 430 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ட்ரி எடுக்கிறது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் 430 என்ட்ரி எடுத்துக்கலாம்.
ஸோ ஐடிசியோட ஃபஸ்ட்டு டார்கெட் 442. நம்ம போட்டிருக்கிற அந்த ட்ரெண்ட் லைன் தான் ஃபஸ்ட்டு டார்கெட். ஸோ செகண்ட் டார்கெட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400, நான் ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 450 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது இந்த ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் ஆல் டைம் ஹைலேருந்து போட்டிருக்கிற அந்த ட்ரெண்ட் லைனை. ஸோ இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம் தான் நினைக்கிறேன். சரி ரைட், இப்போ பார்த்துருவோம். கிட்டத்தட்ட ஐடிசி ஒரு 458 டார்கெட்டை நம்ம வச்சுக்கலாம். ஸ்லைட்லி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம வந்து ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணியிருக்கோம், அந்த ட்ரெண்ட் லைன் தான் எக்ஸாக்டான டார்கெட். சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். So third stock Bell. Bell ஒரு முந்தா நாள் சரியான கரெக்ஷன், கிட்டத்தட்ட 19% மேலே கரெக்ஷன் ஆயிருந்துச்சு. ஸோ கரெக்ஷன்லேருந்து ஸோ இன்றைக்கி ஒரு 4-5% தான் மேலே போயிருக்கு. இது ஒரு சூப்பரான பையிங் நான் சொல்லுவேன். கரெக்டாக நம்ம பெல்லை வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துக்கோங்க. ஸோ எஸ்எல் 219 ரூபா, டார்கெட் வந்து 310 ரூபா. சரி, நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்த ஸ்டாக்ஸ் எம்சிஎக்ஸ். ஸோ எம்சிஎக்ஸும் இதோட அதாவது முந்தா நாள் ஒரு நல்ல டவுன், கரெக்டாக நம்ம போட்டிருக்க அந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு விக்கு மட்டும் கீழே போயிருக்கு, சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலே போயிருக்கு. ஸோ இதோட என்ட்ரி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் எடுத்துக்கிறலாம். ஸோ எஸ்எல் வந்து 3000 ரூபா. ஸோ டார்கெட் 3816 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட். ஸோ இதோட செகண்ட் டார்கெட்னு பார்த்தோம்னா 4250 ரூபா செகண்ட் டார்கெட். ஸோ இந்த ரெண்டு டார்கெட்டையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் வச்சு. So next stock IOC. IOC அதாவது நேத்தோட கரெக்ஷனில் இருந்து இன்றைக்கும் கரெக்ஷன் ஆகிட்டு ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நம்ம போட்டிருக்கிற அந்த ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இது வரைக்கும் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த ரேஞ்ச் பவுண்டு தான் ஐஓசியோட டார்கெட். ஸோ எஸ்எல் வந்து 146, target 178, first target. Second target 196. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம தைரியமாக வாங்கலாம். ஸோ இந்த ஐஓசிலாம் பார்த்தோம்னா நம்ம ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுப்பாங்க. பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் சூப்பராக இப்போதைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ்லாம் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ இந்த டைம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஸ்விங்க்கு நம்ம வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஷார்ட் டேர்முக்கும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்ப்போம். Next stock Adani port. Adani port முந்தா நாள் நேற்று ஒரு நல்ல கரெக்ஷன், கிட்டத்தட்ட ஒரு 20% 21% கரெக்ஷன் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த கரெக்ஷன்லேருந்து இப்போ ஒரு நல்ல பாட்டம் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதானி போர்ட்ஸ், அதானியோட ஸ்டாக்ஸுலேயே பெஸ்ட்டு ஸ்டாக்ஸ்னால் அதானி போர்ட்டு தான். ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம நம்பி வாங்கலாம். இதோட நம்ம என்ட்ரி எங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துக்கலாம். 1354 ரூபா இல்லை 1355 நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதோட அதானி போர்ட்டோட எஸ்எல் 1185, டார்கெட் 1578, அதோட ஆல் டைம் ஹை. சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ அடுத்த stock Bank of Baroda. Bank of பரோடாவும் நேற்று ஒரு சரியான செல்லிங், அந்த செல்லிங் முடிச்சுட்டு கரெக்டாக சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு நல்ல மூவ்னு சொல்கிறோம், நல்ல மூவ். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதோட என்ட்ரி ப்ரைஸ் பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துக்கலாம். So first target 285. So second target அதோட ஆல் டைம் ஹை 296. So stop loss 241, அதாவது நம்ம போட்டிருக்க இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே, அதாவது சப்போர்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அந்த சப்போர்ட் லைனுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். ஸோ பேங்க் ஆஃப் பரோடா ஒரு சூப்பரான ஸ்டாக்ஸ். இந்த கரெக்ஷனை பயன்படுத்தி நம்ம இதை என்ட்ரி எடுக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்கும் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று மார்க்கெட் நல்ல கிராஷ். ஸோ அதனால் 20% 15%னு இறங்கின ஸ்டாக்ஸுகள்லாம் ஒரு புஷ் இன்னைக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு இது சஸ்டின் ஆகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒருவேளை நாளைக்கு கரெக்ஷன் வந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம என்ட்ரி ப்ரைஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட், அந்த சப்போர்ட்டில் மறுபடியும் நீங்கள் அந்த சப்போர்ட் வரைக்குமே அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு கீழே தான் நம்ம ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளில வரணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் தயங்க வேணாம். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம்.
Next stock Power Finance Corporation. So இந்த பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷனும் ஒரு நல்ல மூவில் இருந்தது. சரி, இன்றைக்கி நம்ம என்ட்ரி ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ், அதாவது 447 என்ட்ரி எடுத்துக்கிறலாம். அதோட ஃபஸ்ட்டு டார்கெட் 551. ஸோ இதோட ஸ்டாப் லாஸ் நம்ம போட்டிருக்கிற அந்த ரைசிங் வேஜோட சப்போர்ட் லைனுக்கு கீழே தான் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறோம். ஸோ அது வந்து 380. ஸோ இதோட ஓவரால் டார்கெட்னு பார்த்தோன்னா ஒரு நல்ல டார்கெட் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா என்ன கேட்டோம்னா கிட்டத்தட்ட 900,000 ரூபா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்ஸ் ஆர் 1 இயர் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் தான். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா இந்த பிஎஸ்யூ ஸ்டாக்ஸில் நீங்கள் என்ட்ரி எடுக்கிறது ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ இந்த டைம் ப்ரைவேட் கம்பெனிக்கு ஈக்குவலாக சொல்லப்போனால் இந்த டைம் ப்ரைவேட் கம்பெனியோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியோட அதாவது பிஎஸ்சியோட ஸ்டாக்ஸ் ரொம்ப அதிகமாகவே கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நம்ம டிவிடெண்ட்டும் வரும். ஸோ ஸ்டாக்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல பையிங்காக இருக்கும் அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனோட SL 380, target 550, first target, second target 1000 rupees போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ ஒன்பதாவது ஸ்டாக் HAL. HAL ஒரு சூப்பரான கரெக்ஷன், ஒரு சூப்பரான ஸ்டாக்ஸும் கூட. கரெக்டாக நல்ல சப்போர்ட் இருக்குது. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே நம்ம என்ட்ரி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது 4364.90 இருக்குல்ல, இந்த ப்ரைஸ்லேயே நம்ம நாளைக்கு ட்ரேட் ஆகும்போது என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதோட SL 3543, target 5442. இதோட HALோட ஆல் டைம் ஹை தான் டார்கெட். இது வந்து ஃபஸ்ட்டு டார்கெட். கிட்டத்தட்ட ஃபஸ்ட் டார்கெட்டே ஒரு நல்ல ப்ராஃபிட் வரும். நம்ம செகண்ட் டார்கெட் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். 10வது ஸ்டாக் HA, அதாவது கோல் இந்தியா.
கோல் இண்டியாவோட என்ட்ரி ப்ரைஸ் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே நம்ம என்ட்ரி எடுத்துக்கிடலாம். அதாவது 460 ரூபா இல்லை 55 பைசா இல்லை அதுக்கு கீழே வந்தாலும் நம்ம என்ட்ரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல ப்ரைஸாகவே இருக்கும். இதுக்கு கீழே வர வர நம்ம கொடுத்த ஸ்டாக்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு குறைஞ்சது ஒரு 5% மேலே ஏறி இருக்குது. அதை விட கீழே கிடைச்சாலும் ஒரு நல்ல ப்ரைஸாக தான் இருக்கும். கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு மேலே தான் எடுக்கணுன்றது கிடையாது. நம்ம கொடுத்துருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே 10 ஸ்டாக்ஸுமே நம்ம கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரைக்கும் ஒரு வேளை ஏதோ ஒரு ஸ்டாக்ஸ் கரெக்ஷன் ஆணுச்சுன்னா, அதாவது இப்போ இந்த கோல் இண்டியாவே வச்சுக்கோமே, 415 வரைக்கும் வருதுன்னா கிட்டத்தட்ட இப்போ 460, 450, 440 இந்த மாதிரி வர வர ஒவ்வொரு ப்ரைஸ்லையுமே நீங்கள் ஒரு கம்மியான குவான்டிட்டியை ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். ஓகே, நம்ம வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் வேணும் அப்படின்னா காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோவில் இருக்க நெகட்டிவாக இருக்கட்டும் இல்லை பாசிட்டிவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கை தட்டி விட்டிங்கன்னா ஒரு நிறையா பேருக்கு போய் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸுக்கும் நன்றி.